பார்த்து <muchas> வாருக்கிறேன் தங்கராஜா யாழ்ப்பாண பள்ளக்கள உயர் சங்கத்தின் தலைவர் இழக்கமது போராட்டமானது அனைத்து பலகல தொழிற்சங்க சம்பளமும் கூட்டுக்குள்ளும் அணிந்து இளைஞரில் உள்ள அனைத்து பல்கலங்களையும் பணிப்புறக்கணிப்பை இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாட்களாக தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டமானது இன்றைய சூழ்நிலையில் யாழ்ப்பாண பலைக்கழத்தில் ஒரு மானியான குழுவும் இவர்கள் அமைச்சு இவர்கள அதிகாரிகள் ஜனாதிபதி போன்றோர்களின் முன்னிலையில் இன்று யாழ் நகரில் வருகை தந்து யாழ்ப்பாண பல்லக்கழத்த ஒரு துறையை பல யாழ் போதன வைத்தியசாலையில் திறந்து வைக்கிற நிலை உருவெடுத்திருக்கின்றது இது உண்மையாக எமது பிரச்சனை பதினாயிரம் பேர் வாழ்வாதார பிரச்சனையில் இருக்கும் போதும் மாணவத்தை கல்வி செயற்படாமல் இருக்கும் போதும் இதை செவிமடுத்தாது எல்லோரும் வந்து மருத்துவ கண்டிக்கப்பட வேண்டிய நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு எதிர்ப்பை நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றோம் அதே நேரம் அனைத்து பல்கழக சம்மளத்தின் ஊக்குழுவி ஒரு ஒப்பந்த மனுவ மனுவ நாங்கள் ஜனாதிபதிக்கும் பல்கள மாநில தலைவருக்கும் அங்க வந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நாங்கள் ஒரு செய்தியை கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றோம் இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டிருந்தோம் அது கூட நிராகரிக்கப்பட்ட நிலையில நாங்கள் அதை வழங்கியிருக்கின்றோம் வேற ஒரு

எமது கழகத்தில் மாத்திரம் ஊதியத்தை வழங்கி எமது போராட்டத்தை பின்னடைவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதை நான் நான் கண்டிக்கின்றேன் இந்த நிலை வளரக்கூடாது போராட்டம் அளிக்க வேண்டும் எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் இந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஜனாதிபதி என்ற முறையில அறிய தருகிறேன் எங்கென்ற கமிட்டியோ சம்மளனமோ கூப்பிட்டு இந்த பேச்சுவார்த்தை மூலம் இந்த சம்பளம் முரண்பாட்டையும் சம்பளத்தையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்